ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துகின்ற நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், சிறக்கட்டும். பட்டியல் இன மக்கள் மீது, பழங்குடியின மக்கள் மீது, அப்பாவி பெண்கள் மீது நடைபெற்று வரும் தாக்குதலை, தாக்குதலை, தாக்குதலை ஒன்றிய அரசு, மோடி அரசு தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. நியாயம் தானா, நியாயம் தானா? ஆணவ கொலை, பாலியல் வன்கொடுமை நியாயம் தானா, நியாயம் தானா? தமிழக அரசு, திமுக அரசு, கொண்டு வா, கொண்டு வா. ஆணவ படுகொலைக்கு எதிரான, எதிரான தனி சட்டம், தனி சட்டம் கொண்டு வா, கொண்டு வா. பாதுகாப்போம், பாதுகாப்போம். ஒடுக்கப்பட்டோர் உரிமைகளை பாதுகாப்போம், பாதுகாப்போம். வெளியேற்றாதே, வெளியேற்றாதே. ஒன்றிய அரசு, மோடி அரசு, கனிம வள கொள்ளை நடத்தும் கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாக பழங்குடியின மக்களை, மலை வாழ் மக்களை வாழ்விடத்திலிருந்து, வாழ்விடத்திலிருந்து வெளியேற்றாதே, வெளியேற்றாதே. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். ஒன்றிய அரசு, மோடி அரசு, கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். முறியடிப்போம், முறியடிப்போம். ஜனதான கொள்கையை முறியடிப்போம், முறியடிப்போம்.